விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும். அடர்ந்த வனப்பகுதியில் தனது ஆட்டு மந்தையை மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு ஒரு மரத்தின் அடியில் காணப்பட்ட நிழலில் உறங்கிக் கொண்டிருந்தான் ஒரு இடையன். அப்பொழுது வானத்தில் ஒரு கழுகு தனது இரையை தேடியபடி வட்டமிட்டு கொண்டிருந்தது. அந்த கழுகு இந்த இடையனின் ஆட்டு மந்தையில் இருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை கண்டது. அதனை பார்த்த மாத்திரத்தில் விரைந்து வந்து அதனை தூக்கி கொண்டு பறந்தது. இந்த காட்சியை வெகு நேரமாக ஒரு காகம் பார்த்து கொண்டிருந்தது. கழுகை போலவே செயல்பட்டு தானும் அந்த மந்தையில் இருக்கும் ஆட்டுக்குட்டிகளில் ஒன்றை தூக்கி வர வேண்டும் என விருப்பம் கொண்டது. ஆனால் கழுகின் சக்தி என்ன, தனது சக்தி என்ன என்பதை அந்த காகம் சிந்திக்க மறந்தது. இடையனோ நல்ல நித்திரையில் இருந்தான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த காகம் ஆட்டு மந்தைக்குள் விரைந்து புகுந்தது. ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுத்து அதன் மேல் அமர்ந்து தனது நகம் கொண்டு அதனை பலமாக பற்ற நினைத்தது. எனினும் அந்த ஆடு ஒரு குட்டி ஆடாகவே இருந்தாலுமே கூட அதன் ரோமம் மிகவும் அடர்த்தியாக இருந்ததால் அந்த காகத்தால் அந்த ஆட்டை பற்றி கொள்ள இயலவில்லை. பிறகு மிகவும் சிரமப்பட்டு தனது நகங்களை மெல்ல அதன் ரோமங்களுக்குள் விட்டு பற்றி கொண்டது. ஆனால் ஆட்டுக்குட்டி மிகவும் கனமாக இருந்ததால் அந்த காகத்தால் அதனை தூக்க முடியவில்லை. அதனால் தப்பித்தால் போதும் என அந்த ஆட்டுக்குட்டியை விட்டுவிட்டு பறந்து செல்ல நினைத்தது காகம். ஆனால் அந்த காகத்தின் கால்கள் அந்த ஆட்டுக்குட்டியின் ரோமங்களில் நன்றாக சிக்கிக் கொண்டதால் காகம் தனது கால்களை வெளியே எடுக்க முயற்சி செய்யும் போது அந்த ஆட்டுக்குட்டிக்கு வலி எடுத்தது. அதனால் அந்த ஆட்டுக்குட்டி கத்தியது. காகமும் தப்பிக்க முடியாமல் வசமாக மாட்டிக்கொண்டு கரைந்தது. இதனால் அந்த ஆட்டு மந்தைகளில் இருந்த அனைத்து ஆடுகளும் நடப்பதை அறியாது பயங்கொண்டு கனைத்தது. இதனால் அந்த இடமே பேரிரைச்சல் அடைந்தது. இடையன் இந்த பேரிரைச்சலை கேட்டு தனது ஆடுகளுக்கு என்ன நேர்ந்ததோ என்று பயந்து கண் விழித்து கொண்டான். பிறகு அவன் நடந்ததை அறியாது சுற்றி சுற்றி என்ன ஏது என்று பார்த்தான். உடனே தனது ஆட்டை நகங்களால் காயப்படுத்தி கொண்டிருந்த அந்த காகத்தை கண்டான். அத்துடன் அவ்விடம் நோக்கி விரைந்து ஓடி வந்தான். பிறகு தனது தடியால் அந்த காகத்தை அடித்தே கொன்றான். பாவம் அந்த காகம் தனது சக்திக்கு மீறிய செயலை செய்ய போய் பரிதாபமாக தனது உயிரை விட்டது. நீதி: எப்போதுமே விரலுக்கு தகுந்த வீக்கம் வேண்டும். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொள்ளலாமா? அதுபோல மயில் ஆடுவதைக் கண்டு வான்கோழி ஆட நினைத்தால் அது அவலட்சணமாகத்தானே இருக்கும்.
இந்த கதை பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.